அந்த பணியிடத்துல என்ன மாதிரியான ஹராஸ்மெண்ட் ஒரு பெண்ணுக்கு நேரலாம், அந்த ஹராஸ்மெண்ட்டை வந்து நம்ம எப்படி அதை வந்து நீங்க ரேப்புங்கிற அந்த கொஸ்டின் இருக்கு இல்லையா,
கண்டினியூஸா அவங்களுக்கு வந்து அந்த கிராமத்துல வந்து ஒரு ஹாஸ்டிலிட்டி நடக்குது. இவங்களை வந்து எக்ஸ்க்ளூட் பண்ணிடுறாங்க. இவங்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபிளாஷ்ன்னு சொல்லுவோம். ஸோ இவங்க நடந்து போயிட்டு இருக்கும் போதே வந்து ஆண் உறுப்பை காட்டுறது, இந்த மாதிரியான வயலன்ஸ் பாடுறாங்க. ஒரு மோசமான ஒரு பாட்டை பாடுறாங்க.
பாட்டு
ஒரு வாட்ஸ்அப்ல வந்து ஏதோ ஒன்று ஃபார்வர்ட் பண்றாங்க. ஒரு அப்சீன் ஜோக்ஸோ, அப்சீன் சாங்ஸோ, அப்சீன் பிக்சர்ஸோ இதெல்லாம் வந்து அனுப்புறதையும் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கொண்டு வராங்க. வந்து போக்சோல கூட பாத்தீங்கன்னா ஆண் குழந்தைகள் அதிக அளவுல பாதிப்படைகிறாங்க. இது ஒரு மித்து தான். ஏதோ வந்து இந்த மாதிரி செக்ஷுவல் வயலன்ஸ் பெண்களுக்கு மட்டும்தான் நடக்குது, ஆண்களுக்கு நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி. பெண்களுக்கு நடக்கிறத தைரியமா நம்ம சொல்றோம். அட்லீஸ்ட் அந்த அளவுக்காவது நம்மளுக்கு தைரியம் இருக்கு. ஆண்களுக்கு நடக்கிற ஒர்க் ஷாப்லாம் போகும்போது one of the resource person அவங்க வந்து கிளாஸ் எடுக்கிறது வந்து எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்டை எப்படி கண்டுபிடிப்பேன் தெரியுமா, இப்படிதான் அவங்க துவங்கினதே அந்த ஒர்க் ஷாப்பை. என்னால வந்து அதை வந்து அன்பிலீவபிளான ஒரு மொமெண்ட். கம்ப்ளைண்ட்டை வந்து போய் கொடுக்குறாங்க, இவர் வந்து இப்படி பண்ணியிருக்காருன்னு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு வேலையை விட்டு போயிட்டாங்க. திரும்ப அவங்க போனையும் ரீச் அவுட் பண்ண முடியல.
திருப்பி அதாவது மறுபடியும் சொல்றேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. பெண்ணுக்கான பிரச்சனை பெண் தான் கேட்கணும், பெண் தான் போராடணும் அப்படின்னா திருப்பி திருப்பியும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா பொம்பளைக்குள்ள பிரச்சனையே பொம்பளை தான் பேசுவா அப்படின்ற அந்த அதே இதுக்குள்ளதான் திருப்பி அந்த ட்ராப்குள்ள போய் தான் நம்ம சிக்கிறோம்.
அவங்க நிறைய இன்னும்
அப்ப இங்க ஆணுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல, அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன ஒரு ஆலையா?